இது ரொம்ப முக்கியமான செய்தி. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வார்த்தையிலே வரக்கூடிய செய்தி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார். அந்த வார்த்தை யார் சொல்றா? கபிரியேல் தூதர் இல்ல. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. அனுப்பப்பட்டது யாரா? யாரால் அனுப்பப்படுகிறார் அவரு? தந்தையாகிய கடவுள் அனுப்புகிறார். யாரு அனுப்புறாங்களோ அந்த செய்தி தான் சொல்லணும். ஒரு நாடு ஒரு ஆள் அனுப்புச்சுன்னா ஊர் சார்பா, Tharuvaikulam ஊர் சார்பா ரெண்டு பேரை அனுப்புறாங்க பேச்சுவார்த்தைக்கு. அவர் இஷ்டம் போல பேசணும். ஊருக்காரன் என்ன சொல்றானோ, இல்ல நாங்க என்ன சொன்னோம் நீ வருவாங்களா, உன் இஷ்டம் போல இருக்கிறக்கா இல்ல அவனை கிளப்பல. எம்எல்ஏ ஒருத்தர் போறாருன்னா தேர்ந்தெடு, இங்க மக்களோட இதுதான் சொல்லணும். ஒரு நாடு அனுப்புச்சுன்னா அந்த நாடு சொல்றது தான் சொல்லணும். தந்தையாய் கடவுள் செய்தி எங்க சொல்லப்படுகிறது? அந்த தந்தை சொல்லுகிறார், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரை வாழ்த்துகிறார். அந்த வார்த்தை எத்தகையது என்று மரியா கலங்கி கொண்டிருந்தார். அந்த வார்த்தையை மரியா முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார். உமது உள்ளத்தை ஒரு வாள், இவ்வளவு துன்பம் வரும் நான் ஏத்துக்கிறேன், கொடுமையான சாவரும் நான் ஏத்துக்கிறேன். எனவே தந்தையாகிய கடவுளை அன்னை மரியா முழுமையாக அன்பு செய்தார். அந்த முழுமையான அன்பின் அடையாளம்தான் அவர் சொன்ன அந்த வார்த்தை, கீழ்ப்படிதலுடைய வார்த்தை.